குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. மூதாட்டிகளிடம் பெரியவா காட்டிய பரிவு, அவர்களுக்கு அளித்த மனநிறைவு பற்றி இன்றைய பதிவு தருவது அந்த நிகழ்வுகளின் விரிவு. முதல் நிகழ்வு, ஸ்ரீமட முகாமுக்குள்ளே ஏதோ முக்கியமான ஆலோசனை நடந்ததை முன்னிட்டு வெளியே தர்சன கியூ சிறிது நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கியூவிலே ஒரு பாட்டி, 100-105 வயசு இருக்கலாம், கூனி குறுகியவள், ஒரு கழியை பிடிக்க முடியாமல் பிடித்து கொண்டு நின்றாள். சங்கரா, என் சங்கரா, உன்னை பார்ப்பேனா, பார்க்காமலே போயிடுவேனோன்னு தவிச்சுட்டு இருந்தேன். ஊரை தேடி வந்தியேன்னு தரிசனம் பண்ண வந்தேன், நிறுத்தி வச்சிட்டேடா சங்கரா என்று ஆவி சோர கூவிக்கொண்டிருந்தாள். வெளியிலிருந்து முகாமுக்குள்ளே போய்கொண்டிருந்தார் ஸ்ரீ சாம்பமூர்த்தி சாஸ்திரிகள். அவர் மகாபெரிவாளின் பூர்வாசிரம தம்பி. அந்த இரத்த பந்தத்தினாலே அவர் நல்ல இதய கனிவு பெற்றவர். பாட்டியின் தாபக்குரல் கேட்டதும் நடையை விரைவுபடுத்தி உள்ளே சென்றார். முக்கியமான ஆலோசனையில் இருந்த ஸ்ரீசரணிடம், வெளியே ஒரு பாட்டி 100 110 என்ன வயசு இருக்குமோ தெரியல, உங்க தரிசனத்துக்காக தவிச்சுண்டு நிற்கிறா என்றார். அவர் சொல்லி முடித்து கூட இருக்க மாட்டார். பெரியவா புறப்பட்டு விட்டார் புயலாக. நிறுத்தி வச்சிட்டேடா சங்கரா, நிறுத்தாமல் சொல்லி கொண்டிருந்த பாட்டியிடம் சென்று அணுக்கத்திலும் அணுக்கமாக நின்று, பாட்டி இதோ உன் சங்கரன் வந்துட்டேன் பாரு, நீ வந்திருக்கேன்னு தெரியாம உள்ளே காரியமா இருந்துட்டேன், தெரிஞ்ச உடனே ஓடி வந்திருக்கேன் என அன்பின் சாரமாக அமுதமொழி கூறினார் அருளாளர். வந்துட்டியா சங்கரா என்று அவர் கைகளை பாட்டி இறுக பிடித்து கொண்டு விட்டாள். அவரது 13ஆம் பிராயத்திற்கு முன் தாய் மகாலட்சுமி அம்மாள் பிடித்த கைகளை சுமார் 55 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றுதான் இன்னொருவர் பிடித்தது. முகத்தை தூக்கி ஸ்ரீசரணின் திருமுகம் கண்ட அந்த பாட்டி, எனக்கோசரம் ஓடோடி வந்திருக்க, இந்த கண்ணு மங்கலா தெரியறதுனால என்னால் சரியா பார்க்க முடியல என்றார். அது நல்ல வெயில் காலம். ஆனால் கியூ வரிசைக்காரர்கள் மேலே கூரை அமைக்கப்பட்டிருந்தது. பக்த பராதீனர் சட்டென்று அந்த கூரைக்கு வெளியே துள்ளி ஓடி சூடு வெயிலில் நின்றார், பாதுகை அணியாத பாதத்துடன். இப்ப தெரியறதா பாட்டி என்றார். நன்னா தெரியறது என்னப்பா, நன்னா தெரியறது என்று பாட்டி கன்னத்திலே படபடவென்று போட்டுக்கொண்டாள். பெரியவா தன் முகத்தை வெயிலில் படுமாறு பல கோணங்களில் தூக்கி தழைத்து திருப்பி எல்லாம் காட்டி முழு உடலையே திருப்பி முதுகுப்புற தரிசனமும் தந்தார்.
என்ன சொல்றதுனே தெரியாமல் உணர்ச்சி பெருக்கில் மூதாட்டி குமுறி குமுறி அழத் தொடங்கினாள். ஸ்ரீசரணர் மீண்டும் அவளை நெருங்கி வந்து, நன்னா பார்த்துட்டியா பாட்டி, நான் போகலாமா என்றார். உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு உசுர வச்சிருந்தேன், பார்த்துட்டேன், என்னை எடுத்துக்கோ அப்பா, என்னை எடுத்துக்கோ என்று வேண்டினாள். பாட்டி, அதுக்கான சமயம் வரச்சே எடுத்துக்கலாம், இப்போ உன்னை நீ இருக்கிற இடத்துல கொண்டு விட சொல்கிறேன், போய் சுவாமி ஸ்மரணையாகவே இருந்துன்று மறுபடியும் என்னை பார்க்கணும் ஓடி வராத, நான் உன்னை விட்டு எங்கேயும் போகாம எப்பவும் உன் கூடவே தான் இருந்துட்டு இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தார் அந்த கிருபா கடாட்சர். அடுத்த நிகழ்வு, சுந்தா சுந்தரம் என்ற பக்தை எப்பொழுதும் காஞ்சிக்கு மடத்துக்கு செல்லும்போது ஒரு கூடை நிறைய ரோஜா மலர்களை எடுத்துக்கொண்டு செல்வது வழக்கம். வழக்கம் போல ஒரு நாள் கூடை நிறைய புது ரோஜாக்களை வாங்கி கொண்டு காஞ்சி மடத்திற்கு போனார். அன்றைய தினம் அவரது குடும்பத்திற்கு நெருக்கமான ஒரு பாட்டியையும் அழைத்துச் சென்றார். அந்த பாட்டி வெறும் கையுடன் சென்று பெரியவாளை பார்க்கக்கூடாதே என்று குசேலர் அவல் கொண்டு போகிற மாதிரி ஒரு சீதாப்பழத்தை எடுத்து வைத்திருந்தார். மகா பெரியவாளை தரிசிப்பதற்காக பக்தர்கள் வரிசையில் சென்று கொண்டிருந்தனர். ஆளாளுக்கு கையில் ஒரு மூங்கில் தட்டில் ஆப்பிள், வாழைப்பழம், மாம்பழம் என்று விதவிதமாக காஸ்ட்லியான பழங்களை வைத்து கொண்டிருந்தார். வரிசையை சீர் செய்து கொண்டிருந்த மடத்து சிஷ்யர் ஒருவர் இந்த பாட்டியின் கையில் இருந்த சிறிய சீத்தாப்பழத்தை பார்த்துவிட்டு, பாட்டி, இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் பெரியவாளுக்கு கொடுக்கக்கூடாது, கொடுத்தாலும் அவர் ஏற்றுக்க மாட்டார், இதை கொடுத்துடாதீங்கோ, நீங்கள் கொடுக்கலன்னா ஒன்றும் குறைஞ்சு போயிடாது, சாதாரண ஒரு நமஸ்காரம் மட்டும் பண்ணிட்டு போங்கோ என்று சற்று அலட்சியமாக சொன்னான். இதை கேட்ட பாட்டியின் மனம் வருந்தியது. தன் சக்திக்கு ஏற்ற மாதிரி எதையாவது பெரியவாளுக்கு அர்ப்பணிக்கலாம் என்று வந்தால் கூடாது என்று தடுக்கிறானே, ஒருவேளை மகா பெரியவா இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ என்று யோசித்து அந்த சீதாப்பழத்தை எவரும் அறியாத வண்ணம் தன் முந்தானையில் இறுக்கமான மனதுடன் முடிந்து கொண்டார். சுந்தா சுந்தரத்தின் முறை வந்தது. அவள் காணிக்கையாக கொண்டு வந்த மூங்கில் தட்டை பெரியவாளுக்கு சமர்ப்பித்துவிட்டு பிரசாதம் பெற்றுக்கொண்டு ஒரு ஓரமாக நகர்ந்து நின்றார். அடுத்து சீதாப்பழ பாட்டியின் முறை. கைகளை குவித்து மகா பெரிவாளை வணங்கி அதன் பின் கன்னத்தில் போட்டுக்கொண்டு ஒரு நமஸ்காரம் செய்து பிரசாதத்திற்காக கையை நீட்டினார். மகா பெரியவா பிரசாதம் கொடுக்கவில்லை. பிரசாதம் தாங்கோ பெரியவா என்றார் பாட்டி. ஆனால் பெரியவா பிரசாதம் கொடுக்கல. முதல்ல நீ கொண்டு வந்த பழத்தை என்கிட்ட கொடு, அப்புறம் பிரசாதம் தரேன் என்று சிரித்தார்.
பாட்டி தவித்து போனார். பெரியவா எந்த பழத்தை கேட்கிறார் என்பது புரியவில்லை. காரணம், எவருக்குமே தெரியாத வண்ணம் முந்தானையில் முடிந்து வைத்திருக்கும் சீதாப்பழம் மகா பெரியவாளுக்கு எப்படி தெரியும் என்ற சந்தேகம்தான். ஆனால் அந்த பரபிரம்மம் விடுமா? தனக்கு எது கொடுக்க வேண்டும் என்று மனதில் சங்கல்பம் செய்து கொண்டு இந்த பாட்டி இங்கே வந்திருக்கிறார் என்பதை அறியாதவரா அவர்? எங்கே நீ கொண்டு வந்த சீதாப்பழம்? அதை கொடு முதல்ல, எனக்காக தானே கொண்டு வந்த என்று புன்னகை விலகாமல் பாட்டியை பார்த்து கொண்டே கேட்டார். இனியும் பெரிவாளிடம் ஏதாவது பேசி சமாளிக்க முடியாது என்பதை உறுதி செய்து கொண்டு சீதாப்பழத்தை எடுத்து மெதுவாக துடைத்து அவரிடம் கொடுத்தார். சீதாப்பழம் பாட்டியிடமிருந்து மகா பெரிவாளுக்கு மாறியது. அந்த சீதாப்பழத்தை எப்படி சாப்பிட வேண்டுமோ அந்த முறையில் பக்குவமாக ஒரு துளி எடுத்து சாப்பிட்டார் மகா பெரியவா. இதை நேருக்கு நேர் காணும் பாக்கியம் பெற்ற பாட்டி சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனார். அடுத்த நிகழ்வு, ஒரு முறை வாரியார் அவரை தரிசிக்க சென்றபோது மகா சுவாமிகள் பூஜையில் இருந்தார். பூஜை முடிவதற்குள் காமாட்சி அம்மனையும் மற்ற கோயில்களையும் தரிசித்துவிட்டு வரலாம் என்று கிளம்பினார் வாரியார். தரிசனம் முடிந்து திரும்பி வரும் வழியில் சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதரை சந்தித்தார் வாரியார். இருவரும் கோயிலின் ஒரு பக்கமாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது சுமார் 80 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவர் கோல் ஊன்றியபடி மெதுவாக நடந்து தீட்சிதரை வணங்கி, எனக்கு ஒரு ருத்ராட்ச மாலை கொடுங்களேன் என்று கேட்டாள். என்னிடம் தற்போது ருத்ராட்ச மாலை இல்லையே என்றார் தீட்சிதர். உடனே அந்த மூதாட்டி, அதெல்லாம் என்ன, காஞ்சி பெரியவரிடம் சொல்லி வாங்கித்தாருங்கள் என்றார். பெரியவாளிடம் என்ன சொல்லி ருத்ராட்சம் கேட்க வேண்டும்? மகா பெரியவரை அவர் தாயார் பிரசவித்த காலத்தில் கூட இருந்து ஒத்தாசை செய்த மருத்துவச்சி கேட்டதாக சொல்லுங்கோ என்றாள். கூறிவிட்டு அந்த மூதாட்டி விடை பெற்று கிளம்ப வாரியாரும் தீட்சிதரும் மடத்தை அடைந்தனர். இரவு சுமார் 9 மணி அளவில் வாரியாரும் மகா பெரியவாளும் உரையாடி கொண்டிருக்க அப்போது அங்கே வந்தார் ஒரு மடத்து சீடர், அறையை சுத்தம் செய்யும் பொருட்டு. அப்போது அங்கே ஒரு சால்வையும் ஒரு ருத்ராட்ச மாலையும் இருந்தது. அந்த சீடரை அழைத்த மகா சுவாமிகள் உடனே அனந்தராம தீட்சிதரை அழைத்து வா என்றார். அடுத்த கணம் அங்கே வந்த தீட்சிதரிடம், இந்த ருத்ராட்ச மாலையும் சால்வையும் உனக்குத்தான் என்று கூற தீட்சிதரோ மௌனமாக இருந்தார். நீ இவற்றை அந்த கிழவியிடம் சேர்த்துவிடு, இந்த சரீரத்தை அடையாளம் காட்டினாலே அவளுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் மகா சுவாமிகள் கூற சிலிர்த்து போனார்கள் வாரியரும் தீட்சிதரும். கண்களில் நீர் மல்க இருவரும் மகா சுவாமிகளை நமஸ்கரித்தனர். பின்னர் மடத்து பிரசாதங்களுடன் ருத்ராட்ச மாலையும் சால்வையையும் சீடனிடம் கொடுத்து தீட்சிதர் மூலம் அந்த மூதாட்டியிடம் கொடுத்து அவளை ஆசிர்வதித்தார் மகா பெரியவா. இப்படி எளியவர்க்கு எளியவராய் வாழ்ந்த மகா பெரியவா அருளில் மூழ்கியவர்கள் எத்தனையோ பேர். அந்த மகானை வணங்கி இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.